வணக்கம். samayal manthiram நிகழ்ச்சியில உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது chapathi மாவை ரொம்ப நேரம் ஃப்ரெஷ்ஷா நிறம் மாறாம எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு ஒரு முக்கியமான கிச்சன் ஹேக். chapathi மாவு பிசைறது ஒரு வேலைனா அதை பாதுகாக்கிறது இன்னொரு பெரிய வேலை. மாவு பிசைஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா மாவுக்கு மேல கருப்பு கருப்பா திட்டுக்கள் விழுந்திருக்கும். சில சமயம் வறண்டு போயிருக்கும். ஆனா இந்த மாவை நீங்க 6 மணி நேரம் கழிச்சு பார்த்தாலும் முதல்ல பிசைஞ்ச நிறத்தோடையும் மென்மையோடையும் அப்படியே வச்சிருக்க முடியும். அதுக்கு நம்ம ஒரு சிம்பிள் டெக்னிக்கை பயன்படுத்த போறோம். chapathi மாவை பிசைஞ்சு முடிச்சதும் அதை ஒரு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவை ஒரு காட்டன் துணி. சுத்தமான காட்டன் துணியை எடுத்து அதை தண்ணியில நல்லா நனைச்சு அப்புறமா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. துணியில அதிக ஈரம் இருக்கக்கூடாது, ஆனா ஈரப்பதம் இருக்கணும். இப்போ மாவு இருக்கிற அந்த பாத்திரத்து மேல இந்த ஈரமான காட்டன் துணியை வச்சு மாவை முழுசா மூடிடுங்க. இப்படி செய்யும் போது என்ன நடக்கும்னா மாவு உள்ள இருக்கிற ஈரப்பதத்தை வெளியில விடாம இந்த துணி பாதுகாக்குது. அதே சமயம் துணியில இருக்கிற ஈரப்பதம் மாவு மேல ஒரு பாதுகாப்பு அடுக்கு மாதிரி செயல்படும். மாவு காஞ்சும் போகாது, நிறமும் மாறாது. இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுனா மாவு பிசைஞ்சு 6 மணி நேரம் ஆனாலும் chapathi மாவு அப்படியே மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். அப்போ சுடும் சப்பாத்தியும் சாஃப்டா இருக்கும். மீண்டும் ஒரு டிப்ஸுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.